எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கார்த்திகை அமாவாசையில் திருச்செந்தூர் முருகனை நினைத்து மரப்பெட்டியில் ஐஸ்வர்யமான இந்த பொருள்களை போட்டு பணத்தை சேர்த்து வையுங்கள். பணம் பெருகுவதை யாராலும் தடுக்க முடியாது. மிக அற்புதமான நாள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நாளைக்கு அமாவாசை. அமாவாசைனாலே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்ன பண்ணணும். அமாவாசை கொடுக்காதவங்களும் இந்த விஷயத்தை நம்ம பின்பற்றலாம். ஒரு பணத்துக்காக நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகணும், நம்ம வீட்டில் கடன் கண்ணி அடையணும் அப்படின்றவங்கெல்லாம் இந்த விஷயத்தை பின்பற்றி பாருங்கள். உண்மையாக சொல்கிறேங்க, ரொம்ப ரொம்ப நல்லதெல்லாம் நம்ம வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். இந்த ஐஸ்வர்யமான பொருள்கள், இப்போ நான் மரப்பெட்டின்னு போட்டிருக்கேனே, நம்ம வீட்டில் மரப்பெட்டி இருக்கா? மரப்பெட்டினா சின்னதாக நான் இப்போ வீடியோவில் இப்போ வரும் பாருங்கள், அந்த வீடியோவில் தெரியும். அந்த மாதிரி ஒரு மரப்பெட்டி இப்போல்லாம் நூறு ரூபாய்க்கு கூட அழகான மரப்பெட்டி செஞ்சு இப்போ சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா அந்த லெவலில் இருக்கும். ஆனால் இந்த மரப்பெட்டி வாங்கி நம்ம வீட்டில் இந்த மாதிரி விஷயங்களை அதை சேமித்து வைக்கும் பொழுது சகல ஐஸ்வர்யமும் பணத்துக்கு பஞ்சமில்லாத வாழ்வும் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ இப்போ வந்து ட என்ன டவுட் வரும் இப்போ பிள்ளைங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன் இப்போ போய் நான் அதை வாங்கணுமாம்மா இந்த நிமிஷம், ஏன்னா மழையும் காற்றுமா, மழை பெய்யுது, எங்கே பார்த்தாலும் மழை பெய்யுது, இந்த நேரத்தில் நான் போய் வாங்க முடியாதேம்மா, நான் என்ன பண்ணட்டும்? இப்போ நான் பணம் வைக்கிற பீரோ வச்சுருக்கிறேன், அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சிகப்பு கலர் துணி எப்பவுமே, இப்போ இந்த பெட்டியில் கூட பாருங்களேன், சிகப்பு கலரில் தான் அந்த வெல்வெட் துணி மாதிரி நம்மளுக்கு அந்த கா இப் இப்பயும் நகை நம்ம நம்ம நகை வாங்கும் போது வெல்வெட்டு துணி மேலே வச்சு தான் நகையை கொடுப்பாங்க. நம்ம நகையை பார்க்கணுன்னு கடைக்கு போனால் கூட அவங்க வெல்வெட்டு தட்டு வச்சு தான் அதில் நகைகளை வச்சு நம்மளுக்கு காமிப்பாங்க. அந்த மாதிரி அந்த வெல்வெட்டு துணிக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம். அந்த கலர் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் மேலே தங்கத்தை போட்டோம்னா பளிச்சுன்னு தெரியும். ப்ளூ கலர் மேலே தங்கத்தை வச்சு காமிச்சாங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும். அதனால தான் கருநீல கலரும் ரொம்ப நல்லது தான், கரும் பச்சையும் நல்லது தான். நான் ரொம்ப ரொம்ப நல்லது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர். இந்த சிகப்பு கலர் வந்து நல்ல நல்ல ஒரு பண வரவை இழுக்கும் தன்மை கொண்டது இந்த சிகப்பு கலருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா மார்வாடிகள்லாம் நல்ல ஒரு நாளில், ஒரு விசேஷ நாளில் இருக்கிறாங்க, நம்ம ஏதோ ஒரு இன்றைக்கி ஃபங்க்ஷன் பண்ண போகிறோன்னா சிகப்பு கலர் துணி தான் உடுத்துவாங்க. நல்லா தெரிஞ்சவங்களை பாருங்களேன், சிகப்பு கலர் துணி உடுத்திக்கிட்டே இருக்கிறவங்கள போட்டுக்கிட்டே இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா பண வரவோடு இருப்பாங்க, நல்ல பணத்தோட நல்ல அதிகாரத்தோட வசதியோடு இருப்பாங்க. சரி, இப்போ இந்த மாதிரி சிகப்பு கலர் துணி இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் உபயோகப்படுத்தாத துணியாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லை துப்பட்டாலாம் இருக்குதுன்னா கூட ஒரு மஞ்சள் து மஞ்சள் தண்ணி வச்சு அதில் நனைச்சி காய போட்டுருங்க. சிகப்பு கலர் துப்பட்டா இருக்குன்னா அந்த துப்பட்டாவில் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி அந்த துணியை விரித்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா நாளைய தினம், நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு அமாவாசை பிறக்குது, மறுநாள் மதியம் வரைக்கும் அமாவாசை இருக்குது. இன்றைக்கி ரெண்டு நாள் அமாவாசை இருக்குது. நிறைய பேருக்கு இது ஒரு டவுட் வரும், எப்பம்மா நம்ம அமாவாசை கும்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு. ரா கொண்டு வர்றதை கும்பிட்டா நல்லது தான். ஒரு சிலர் வந்து காலையிலே கும்பிடணும்னு நினைக்கிறவங்க இப்போ நாளைக்கு சனிக்கிழமையில அமாவாசை காலையில் இல்லாதனால ஞாயிற்றுக்கிழமை கூட அமாவாசை கும்பிடலாம். உங்கள் உங்களை சௌரியத்தை பொறுத்தது அது. சரி, இப்போ கோவில்களை வணங்கும் பொழுது கோவில்களில் நாளைக்கு தான் அமாவாசை. அதனால் இப்போ பன்னெண்டு மணிக்கு தான் பிறக்கிறதுனால நம்ம பன்னெண்டு மணிக்கு மேலே சோறாக்கி வச்சு காக்காவை கூப்பிட முடியாதுன்றதுனால மறுநாள் சாமி கும்பிடுறவங்க, மறுநாள் முன்னோர்களுக்கு செய்கிறவங்க செய்கிறவங்க இருப்பாங்க. சரி, இந்த விஷயத்தை நம்ம எப்போ செய்யலாம்? நாளை மாலை நேரத்தில் விளக்கேற்றி வச்சுட்டு செய்யுங்க. என்னென்ன முக்கியமான பொருள் நான் சொல்லியிருக்கேன், ஐஸ்வர்யமான பொருள்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. முதல்ல ஃபஸ்ட்டு அஞ்சு ஏலக்காய், இந்த செக ஒரு சிகப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அதை விரிக்கிறதுக்கு ஒரு சிகப்பு கலர் துணி வேணும். ஒரு சின்ன துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த துணியில் அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கற்பூரம், பச்சை கற்பூரம், அஞ்சு வில்லைன்னு ஒரு சின்ன சின்ன துண்டாக இருந்தால் கூட அஞ்சு துண்டு அதில் வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பட்டை, அஞ்சு கிராம்பு, அதை கூட கொஞ்சம் நாணயங்கள், காசு, இது எல்லாமே சேர்த்து முடிச்சா கட்டிக்கோங்க. இதை முடிச்சா கட்டினதை எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் வைங்க. விளக்கேற்றி வைக்கிறோம் இல்லைங்களா, நாளைக்கு அமாவாசைன்றதால நம்ம எல்லாருமே விளக்கேற்றுவோம் வீட்டில். நிறைய பேருக்கு அமாவாசையில் நம்ம எந்த விஷயம் செய்யக்கூடாதோன்ற ஒரு டவுட் இருக்கும். அந்த டவுட்லாம் நீங்கள் படாதீங்க. இப்போ பணம் நீங்கள் எந்த இடத்துல வைக்கிறீங்களோ, இப்போ நீங்கள் வீட்டில் கூட ஒரு இடத்துல சமையல் அறையில் சேர்த்து வைப்பாங்க சிலர், ஒரு பெட்டி போட்டு அதில் சேர்த்து வைப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு மரப்பெட்டி வாங்கி இதில் அந்த சிகப்பு கலர் துணி போட்ட மாதிரி பாருங்கள். இதுக்கு மேலே அந்த மூடி இருக்கு இல்லைங்களா, அதில் கண்ணாடி ஒட்டிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வைக்கிற நகைகளாகட்டும் பணமாகட்டும் அதில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகணும். அதில் ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா நம்மளுக்கு பன்மடங்கு உயரும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த முடிச்சை கட்டிட்டு அது கூட நீங்கள் இந்த நாணயத்தை வைக்கிறீங்களா, பணம் வைக்கிற இடத்துல கொண்டு போய் இந்த மூட்டையை வைங்க. இந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, பட்டை, காசு, இது எல்லாமே இப்போ நீங்கள் தங்கம் வச்சா கூட தங்கம் பெருகுங்க. எப்பவுமே அமாவாசை, அதுவும் நாளைக்கு சனிக்கிழமையில வருது, பொருள் சேர்க்கை உண்டாகும். எப்பவுமே பொருள் சேர்க்கை உண்டாகும் பொழுது நம்மளுக்கு சனிக்கிழமையில எப்பவுமே சொல்லுவாங்க பொருள் சேரும் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் இப்போ இந்த நான் நான் சொல்ல போகிற விஷயம். இதை நீங்கள் மூட்டை கட்டி வச்சிட்டாலே போதும். நிஜமாக சொல்கிறேங்க, இந்த வீண் விரைய செலவு, வெட்டி செலவு, தேவையில்லாத செலவு இதெல்லாம் வராது. நம்மளுக்கு எப்பவுமே நல்லதாகவே நடக்கும். நம்ம வீட்டில் நல்ல நிகழ்ச்சியாகவே இருக்கும், சுப நிகழ்ச்சியாகவே நடந்துக்கிட்டு வரும். அடுத்தது முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு யாராவது ஒருத்தருக்கு, ஒரு வயோதிகருக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்தா கூட ரொம்ப நல்லது தான். நாளைக்கு அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயம். அதே மாதிரி நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு வருது, என்னென்னா பூஜை அறையில் இலை போட்டு சாமி கும்பிடணுமா, இல்லை நம்ம முன்னோர்கள் படம் வச்சுருக்கோன்னா அந்த படத்துக்கு முன்னாடி சாப்பாடு வைக்கணுமா? ரெண்டு இடத்துலையுமே ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி மட்டும்தான் சாப்பாடு வச்சு கும்பிடுவாங்க. அதே சமயம் பூஜை அறையிலையும் விளக்கு ஏற்றணும். அதுக்காக முன்னோர்களுக்கு மட்டும் விளக்கு ஏற்றி படைக்கிறது கிடையாது. பூஜை அறையிலையும் விளக்கு ஏற்றணும். பூஜை அறையிலையும் நெய்வேத்தியம் என்பது சாப்பாடு என்பது வைக்க வேண்டும். நம்ம கையில் இருக்கிறத நம்ம செஞ்சு பூஜை அறையிலையோட்டும் இல்லை முன்னோர்கள் படத்துக்காகட்டும் அதை நம்ம வச்சோம்னா நிச்சயமாக சொல்கிறாங்க, அந்த சாப்பாட்டுக்கு பஞ்சம், உணவுக்கு பஞ்சம், உணவு சாப்பிடாமல் போகிறது. இப்போ ஏதோ ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போனால் சாப்பாடு எடுத்துக்க மாட்டோம் இல்லைங்களா? அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அதற்காக தான் நம்ம தேடி போய் ஒருத்தவங்களுக்கு உணவு கொடுக்குறோம். அதை கொடுத்தாலும் ரொம்ப நல்லது. நீங்கள் சமைச்ச சாப்பாடை ஒரு இப்போல்லாம் நிறைய பாக்ஸஸ்லாம் வந்துருச்சு. ஒரு பாக்ஸில் சாப்பாடு, ஒரு பாக்ஸில் சாம்பார், ஒரு தொட்டுக்க எடுத்துகிட்டு போய் யாராவது ஒரு வயோதிகருக்கு கொடுத்து பாருங்களேன் நாளைய தினத்தில். கண்டிப்பாக சொல்கிறேங்க, நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளுக்கு. அந்த அன்னதானம் என்பது ஒரு பதினோரு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. சப்போஸ் உங்களால் முடியும்னா பதினோரு பேருக்கு சாப்பாடு வாங்கி இதை நீங்கள் கொடுங்க, நல்லது மட்டுமே நடக்கும். அதே மாதிரி உங்கள் கைகளால் பசுவுக்கு நாளைக்கு அகத்திக்கீரை கொடுங்க. இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, என்னம்மா எல்லாரும் இந்த பசுவுக்கு அகத்திக்கீரையை கொண்டு போய் கொடுக்குறோம், ஒரு சில மாடுங்களுக்கு பசுங்களுக்கு ஒத்துக்கலைன்னு சொல்கிறாங்க, அப்போ நம்ம அகத்திக்கீரைக்கு பதில் வேறு ஏதாவது கொடுக்கலாமா? கொடுக்கலாம். வாழை இலை வாங்கி கொடுக்கலாம், வேறு ஏதாவது கீரை வாங்கி கொடுக்கலாம். சும்மாவே பாருங்களேன், எல்லா கீரை கடையிலையும் போய் மா பசுங்க வந்து அந்த மாடுங்க என்ன பண்ணுதுன்னா மேய போகுதுங்க. அப்போ அவங்க அடித்து தரத்துறாங்க. அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சது என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ கொடுங்க. மாட்டு தீவனம் வாங்கி கொடுங்க நாளைக்கு, ரொம்ப நல்லதுங்க. அந்த ஒரு நாளாவது நம்ம அந்த பசுவுக்கு நம்ம கைகளால் அன்னமிடும் பொழுது நம்ம வீட்டில் செல்வம் கொழிக்கும், பண வரவு உண்டாகும். உடனே மறுநாளே வந்துடாதுங்க. ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷம் கூட எடுக்கும். ஆனால் நல்லது மட்டுமே நடக்கும். நான் வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.